திருவுக்கும் திருவாகிய செல்வா தெய்வத்துக்கரசே, திருவுக்கும் திருவாகிய செல்வா தெய்வத்துக்கு அரசே, செய்ய கண்ணா உருவ செஞ்சுடர் ஆழி வல்லானே. திருவுக்கும் திருவாகிய செல்வா தெய்வத்துக்கு அரசே, செய்ய கண்ணா உருவ செஞ்சுடராழி வல்லானே. உலகுண்ட ஒருவா திருமார்பா ஒருவர் காற்றி உய்யும் வகை என்றால் உடனின்றைவர் என்னுள் புகுந்து ஒழியா தருவித்தின்றிட அஞ்சி நின் நடைந்தேன். அழுந்தூர் மேல் திசை நின்றவம்மானே, அழுந்தூர் மேல் திசை நின்றவம்மானே. அழுந்தூர் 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 மேல் திசை நின்றவம்மானே. திருவுக்கும் திருவாகிய செல்வா தெய்வத்துக்கரசே, செய்ய கண்ணா உருவ செஞ்சுடராழி வல்லானே. உலகுண்ட ஒருவா திருமார்பா ஒருவர் காற்றி உய்யும் வகை என்றால் உடன் நின்றைவரென்னுள் புகுந்து ஒழியா தருவித்தின்றிட அஞ்சு நின்றடைந்தேன். அழுந்தூர் மேல் திசை நின்றவம்மானே. ஏ ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கங்கள். நேயர்களான உங்கள் அனைவரையும் ஒவ்வொரு நாளும் ஒரு திவ்ய தேசத்தோடு சந்திக்கக்கூடிய அந்த ஒரு ஆனந்தமே சிறந்தது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் இறைவனை ஸ்மரிப்பதற்கு கோவில் செல்ல முடியும் என்பது ஒன்று. ஆனால் அப்படி முடியாத போதில் இல்லத்தில் இருந்தபடியே அந்த இறை அனுபவத்தை நாம் பெறுவது என்பது அவர் நமக்கு தரக்கூடிய பெரும் பாக்கியம். அப்படி ஒரு பெரும் பாக்கியம்தான் இந்த வசந்த் தொலைக்காட்சியின் மூலமாக உங்களுக்கும் அடியேனுக்கும் இறைவனுடைய பெருமையை ஸ்மரிக்கக்கூடிய ஒரு பேரும் கிட்டு உள்ளது என்று சொன்னால் மிகையாகாது. அதுபோல நூத்தி எட்டு திவ்ய தேசத்தின் பெருமையை பார்த்துட்டு வரோம். ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த அந்த திருத்தலங்களை Divya Desangal என்று வைணவ மரபில் ரொம்ப அழகாக சொல்கின்றோம். இந்த நாலாயிரத்தை நமக்கு ரொம்ப அழகாக வகுத்து தந்த பெருமை பெரியவாச்சான் பிள்ளைன்னு நேற்றைய தினம் பார்த்தோம். அவருடைய அவதார ஸ்தலம் சேங்கானூர் அப்படின்னு சொல்லக்கூடியது, அது திருவெள்ளியங்குடிக்கு ரொம்ப கிட்ட இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். இருபத்தி ரெண்டாவது திருத்தலம் திருவெள்ளியங்குடியை பற்றி நேத்தி பார்த்தோம். அப்ப இன்னைக்கு அடுத்து பார்க்க போறது இருபத்தி மூன்றாவது திருத்தலம். இந்த இருபத்தி மூன்றாவது திருத்தலம் ரொம்ப அழகான ஒரு திருத்தலம். இந்த நாட்டால ஒருத்தருக்கு ஏற்றம், அது மாதிரி ஒருத்தரால இந்த திருத்தலத்துக்கும் ஏற்றம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஊரை பெயரை சொன்ன உடனே பெருமாளுடைய திருநாமம் நிறைய பேருக்கு ஞாபகம் வரும். ஆனா பாமரர்களுக்கு கூட நினைவு வரக்கூடியது யாரு அப்படின்னு பார்த்தா கவிகள் என்று சொல்லிவிட்டால், அதிலும் தமிழ்நாடுல கவி என்று சொல்லிவிட்டார், இவருக்கு இணையாக ஒருவரை அவ்வளவு எளிமையாக சொல்லிவிட முடியாது. அதனால தான் இவரை கம்பநாட்டாழ்வார் என்று அழைக்கின்றார்கள். வேற யாரையும் இது மாதிரி நம்ம சொல்ல மாட்டோம் இல்லையா? அப்போ கம்பருடைய அவதார ஸ்தலமாகவும் இருக்கக்கூடிய ஊர்தான் இந்த இருபத்தி மூன்றாவது Divya Desam. பெருமாள் கோசகன் என்ற திருநாமத்தோடு இருக்கின்றார். தமிழ்ல இன்னும் அழகு, ஆ மருவி அப்பன் அப்படிங்கிற ஒரு பெயரோடு பெருமாள் வீற்றிருக்கக்கூடிய தேரழுந்தூர் என்று சொல்லக்கூடியது திருவழுந்தூர் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த பாசுரத்திலேயே எப்படி வருது? அழுந்தூர் மேல் திசை நின்ற வம்மானை அப்படின்னு அழுந்தூர் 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 அப்படின்னு இந்த தேரழுந்தூரினுடைய ஒரு பெருமையை ஆழ்வார் பாசுரத்தில் அழகாக பாடுகின்றார். இந்த தேரழுந்தூர்ல பெருமாளுடைய பேர் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். கோ சகன் அப்படின்னு சொல்றோம். கோ அப்படின்னு சொன்னா பசுக்கள், பசுக்களுக்கு ரொம்ப ஆப்தன், அவரோட எப்பொழுதும் மித்திரமா இருக்கக்கூடியவர் இல்லையா, அதனால கோசகன் என்று சொல்கின்றார்கள். ஆ அப்படின்னு சொன்னாலும் பசுதான். ஆ மருவியப்பன், எப்பொழுதும் பசுமாடுகள் சுத்தியே இருக்குமா. இப்ப கூட நீங்க அந்த கோவில போய் பார்த்தா உற்சவ மூர்த்தியை சுத்தி அழகா அந்த கோ எல்லாம் இருக்கும். அந்த பசுக்களோடு இருக்கிற பெருமாளைத்தான் நம்ம சேவிப்போம். அவ்வளவு அழகா இருப்பார். இன்னைக்கு ஆங்கிலத்துல ஒரு வார்த்தையை நம்ம ரொம்ப பிரசித்தியா சொல்றோமே, கௌபாய் கௌபாய் அப்படின்ட்டு. இவரை விட அழகான ஒரு கௌபாயை எங்க போய் நம்ம பாக்குறதுன்னு தெரியாது. அப்படி ஒரு அழகான பெருமாள் இந்த கோசகன் என்று சொல்லக்கூடியவர். உற்சவருக்கும் சரி மூலவருக்கும் ஆமருவி அப்பன் அப்படிங்கிற திருநாமம் உண்டு. தாயாருக்கு இங்க என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா செங்கமலவல்லி தாயார் அப்படின்னு பெயர். ரொம்ப அழகு. இங்க இருக்கக்கூடிய பெருமாளை பார்த்துட்டே இருக்கலாங்கிற மாதிரி ஒரு அழகு. எந்த பெருமாள் தான் அழகு இல்லை, ஆனா இங்க இன்னும் கிருஷ்ணனா வேற இருக்காரா, குட்டியா வேற இருக்காரா, அதனால அந்த சௌலபியம், அந்த புன்முறுவல், அந்த அழகு, அந்த பாதம், சுத்தி இருக்கக்கூடிய பசுக்கள், இவை எல்லாவற்றையும் பார்த்தாலே இவரை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு, விட்டு விலகிறதுக்கே நமக்கு மனசு வராது. அந்த மாதிரி ஒரு அழகான பெருமாள் கோசக பெருமாள் என்று சொல்லக்கூடியவர். இங்க விமானத்துக்கு கருட விமானம் அப்படின்ட்டு பெயர். அது போல தர்ஷன புஷ்கரணி உண்டு. பக்கத்திலேயே காவிரி நதி பிரவாகமாக ஓடுகின்றது. அதனால அதுவும் தீர்த்தங்கள்ல சேர்த்தியாது. இப்படி இந்த கோவில்ல முதல்ல இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தோம். சரி, புராணத்துல எந்த புராணம் இந்த கோவிலை பற்றி நமக்கு சொல்கின்றது, எடுத்துரைக்கின்றது என்று பார்த்தால் விஷ்ணு புராணமானது இந்த கோவிலை பற்றி ரொம்ப அழகாக இந்த திருத்தலத்தை பற்றி நமக்கு சொல்கின்றது. அதுபோல இங்க தேர் அழுந்தூர்னு எதற்கு பேர் வந்தது, முதல்ல ஊரினுடைய பெயர் காரணத்தை பார்க்கலாம். ஒரு சமயம் ஒரு மன்னன், இந்த மன்னனை பற்றியும் நம்ம பார்த்திருக்கோம். கிருஷ்ணாரண்ய கஷேத்திரங்களை பற்றி பார்க்கும் பொழுது கண்ணபுரம், திருக்கண்ணங்குடி இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி கஷேத்திரங்களை பார்க்கும் பொழுது இந்த மன்னனை பற்றி அப்ப நம்ம பார்த்தோம். எந்த மன்னன் அப்படின்னு பார்த்தா தேரோடு பறக்கிறதுக்கு ஒரு மன்னனுக்கு பராக்கிரமம் இருந்ததுன்னு பார்த்தோமே, உபரிஷரவசு அப்படின்ட்டு பெயர். அந்த உபரிஷரவசு அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னன் தேரோடு மேல பறந்துட்டு இருந்தாராம். அப்போ அப்படி இருக்கக்கூடிய மன்னன் ஒரு சமயம் நீதி சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுறது. இந்த நீதி சொல்வது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. நியாயத்தின் பக்கம் துணை நிற்பது அப்படிங்கிறது எளிமையானதும் கிடையாது. ஏன்னா அநியாயத்தின் பக்கம் நம்ம நின்னுட்டோம்னு சொன்னா அதேட்டு ஸ்வயமா என்ன வேணாலும் நடத்திக்கிறதுக்கான மார்க்கங்கள் உண்டு. ஆனா பெருமாள்கிட்ட நம்ம போய் சேரணும். முக்கியமா நமக்கு என்ன எல்லாம் மெட்டீரியலிஸ்டிக்கா என்ன இருக்கோ அதை பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் அநீதியில நமக்கு கிடைச்சிடும். ஆனா நியாயமா இருந்தா அதெல்லாம் கிடைக்குமான்னு தெரியாது. ஆனா பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். கடைசியில நமக்கு எது தேவையா இருக்கு அதுதானே. ஒண்ணும் நம்ம ஒரு பைசா மேல எடுத்துன்னு போக முடியாது நம்மளோட. அந்த சமயத்துல பெருமாளுடைய துணை மட்டும்தான், இறைவனுடைய பேரருள் தான் நமக்கு முக்கியமா வேண்டியிருக்கும் இல்லையா? அப்போ இந்த உபரிசரவசு அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னன் என்ன பண்ணார், ஒரு சமயம் ரிஷிகளுக்கு மத்தியில ரிஷிகளுக்கும் வேறொருத்தருக்கும் தீர்ப்பு சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும் பொழுது ஒரு பக்கமா ஒரு தீர்ப்பை சொல்லிட்டார். பயஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தர தீர்ப்பை கொடுத்துட்டாராம். அதனால என்னாச்சு, ரிஷிகளுடைய ஒரு சாபம் ஏற்பட்டது. அந்த சாபம் ஏற்பட்டதுல அந்த தேர் தன்னால கீழே இறங்கித்தான், அப்படியே அடிச்சுட்டு கீழே வந்தது. தேர் இந்த குளத்துக்கு பக்கத்துல இருக்கிற இடத்துல வந்து அப்படியே அழுத்திண்டு போய் உள்ள புதஞ்சு கொடுத்தான், அப்படியே அழுத்திண்டு போய் நின்னது. அதனால தான் தேர் அழுந்தின ஊர் அப்படிங்கிறதுனால தான் தேரழுந்தூர் அப்படின்ட்டு இந்த ஊருக்கு பெயர், திருவழுந்தூர் அப்படின்னு நம்ம சொல்கின்றோம். இந்த தேரெழுந்தூர் அப்படிங்கிற ஊரினுடைய பெருமையை பற்றி பார்க்கும் பொழுதே முதல்ல என்ன சொன்னோம், கம்ப நாட்டாழ்வாருடைய அவதார ஸ்தலம் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னும் சொல்ல போனா அதை பற்றிய ஒரு பாட்டு அழகாக சொல்லப்படுகின்றது நமக்கு. அது எப்படி வரும் அப்படின்னா, கம்பன் பிறந்த ஊர், கம்பன் பிறந்த ஊர், காவிரி தங்குமூர், கம்பன் பிறந்த ஊர் காவிரி தங்கும் ஊர், கும்பமுனி சாபம் குலைந்த ஊர், கும்பமுனி சாபம் குலைந்த ஊர், செம்பதுமத்தாதகத்து நான் முகனும் தாதையும் தேடிக் காணா ஓதகத்தார் வாழும் அழுந்தூர் அழுந்தூர் அழுந்தூர். புலவர் புராணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல்ல இந்த பாடல் வரக்கூடியது. இதுல வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, கம்பர் மேடு அப்படின்னு ஒண்ணு உண்டு. அதுதான் கம்பருடைய அவதார ஸ்தலமாக இருக்கின்றது. இன்னைக்கும் அந்த கம்பர் மேடு அப்படிங்கறத பத்தி பெருமையாக சொல்வது உண்டு. அது மட்டுமல்ல, கம்பருக்குன்னு ஒரு மணி மண்டபம் உண்டு. ரொம்ப அழகா கம்பர் மணி மண்டபம் உண்டு. கம்பருக்கும் அவருடைய மனைவிக்கும் கோவில்ல கூட விக்கிரகம் உண்டு. அப்படி இந்த கம்பர் என்று சொல்லக்கூடிய கவிக்கு இந்த நாட்டால ஏற்றம், கம்பன் என்றும் சிறந்த அந்த கவிஞன்னால நம் தமிழ்நாட்டுக்கே ஏற்றம், நம் பாரத நாட்டுக்கே ஏற்றம் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. ஏன்னா ராமாயணம் என்று சொல்லக்கூடியதை பாமரர்களும் எளிமையாக புரிந்து கொள்ளும் வண்ணம் நமக்கு தமிழில் அழகாக தந்த பெருமை கம்ப நாட்டாழ்வாரை சேர்கின்றது. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டழுத்தினால். இல்லையா, இந்த இரண்டு எழுத்து தான் அப்படிங்கறத ஆபதாம பகர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம் அப்படின்ட்டு பரமேஸ்வரன் பார்வதிக்கு உபதேசித்த அந்த ராம மந்திரத்தின் மேன்மையை நம்மெல்லாம் புரிஞ்சுக்கிற மாதிரி தமிழ்ல நமக்கு அதனுடைய பலன்களை எடுத்து சொன்னவர் கம்பர் அப்படின்னு சொன்னா இன்னும் எவ்வளவோ இருக்கு கம்பநாட்டாழ்வார்து, அவருடைய பெருமையை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்டவரும் பிறந்த ஸ்தலம் தேரழுந்தூர் என்று சொல்லி இங்க பெருமாள் கோசகனாக எப்படி வந்தார் அப்படிங்கிறத தான் அடுத்து பார்க்க இருக்கின்றோம். இங்க சரித்திரம் எப்படி சொல்றது அப்படின்னா, பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தன்னுடைய மேன்மை எப்பேற்பட்டதுங்கிறத லோகத்துல அத்தனை பேருக்கும் பல இடங்கள்ல பறைசாற்றினவர். ஆனா பிரம்மதேவர் பார்த்தார், இந்த கிருஷ்ணனோட ஒரு விளையாட்டு விளையாடணும்னு அவருக்கு தோன்றியதாம். அதனால என்ன பண்ணினார், இந்த கோகுலத்துல இருக்கக்கூடிய பசுமாடுகள் எல்லாவற்றையும் தன்னோடு கடத்திண்டாராம். அத்தனை பசுமாடுகளையும் தன்னோடு அழைத்து அந்த இடத்துல இருந்து வேற எங்கேயோ அழைச்சிட்டு போயிட்டாராம். கடத்திட்டு போறார் அத்தனை பசுமாடுகளையும். எதற்கு அபகரணம் எதற்கு பண்றார் அப்படின்னா, ஊர்ல இருக்கிறவாள்லாம் அப்ப என்ன பண்றான்னு பார்ப்போம், இத்தனை பசுமாடுகள் போச்சுன்னா கிருஷ்ணன் இதை எப்படி அங்க இருந்து சமாளிக்கிறார்னு பார்ப்போம் அப்படின்னு பிரம்மாவுக்கு தோன்றியது. எல்லாவற்றையும் தன்னோட சத்தியலோகத்துக்கு கூட்டிட்டு போறாராம். அப்ப என்ன ஆறுது, ஊர்ல பசுமாடுகளையே காணோம். கிருஷ்ணன் என்ன பண்றதுன்னு தெரியல. பார்த்தார் கிருஷ்ணன், அவர் தானே பசுவாக தானே கண்ணுக்குட்டிகளாக மாறிட்டாராம். அவரே பசுமாடு அவரே கண்ணுக்குட்டின்னு பல ரூபங்களை எடுத்துக்கொண்டு அங்கேந்து வடக்குல இருந்து கிளம்பி அப்படி கீழே வராராம். கீழே வந்தார், அவரே மாடையும் மேய்த்துண்டு வர்றார். அதாவது பசுமாடும் அவர் தான், கண்ணுக்குட்டி அவர் தான், மேய்க்கிறவரும் அவர் தான். இப்படி எல்லாமுமாக அவரே அங்கேருந்து மேய்த்து கொண்டே மற்ற பசுக்கள் எல்லாம் எங்கன்னு தேடுவோங்கிற மாதிரி சும்மா ஒரு லீலையை பண்ணிட்டு அப்படி வராராம். வந்தவர் இந்த இடத்துக்கு வந்தார். பார்த்த உடனே ரொம்ப ஆனந்தமா இருந்ததாம். ஆஹா, பசுமாடுகளுக்கு எல்லாம் மேயறதுக்கு தீர்த்தங்கள்ல இருந்து எல்லாம் இங்க சௌகரியமா இருக்கே, இந்த இடத்துலயே நம்ம இருந்துருவோம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் ஆனந்தமாக ஆ மருவியப்பனாக இந்த இடத்தில் எழுந்தருளினார். பிரம்மாவும் தான் செய்த தவறை உணர்ந்தாராம். சரி, எல்லாரும் வந்து மாடு எங்க மாடு எங்கன்னு நம்ம ஏதாவது பண்ணி கிருஷ்ணனுடைய தலையை உருட்டுவான்னு பார்த்தா ஒருத்தரும் கம்ப்ளைண்டே பண்ணலையே, பசுமாடை காணோம் அப்படின்லாம் கூட யாரும் சொல்லலையே. அப்ப என்னத்தான் ஆச்சு அப்படின்னா, கண்ணனுடைய லீலையானதை அவர் உணர்ந்தார். உணர்ந்த பிரம்மதேவர் தன்னுடைய தவறை இன்னும் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் ஆகக்கூடாதுன்னு சொல்லி பெருமாளை சரணடைந்தாராம். பெருமாளும் பிரம்மதேவருக்கு அனுகிரகம் செய்கின்றார். அந்த ஆமருவியப்பனாக பெருமாள் வடக்கிலிருந்து தெற்கில் வந்து எழுந்தருளிய ஒரு திருத்தலம் தான் தேரழுந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இங்க இருக்கக்கூடிய பெருமாள் ரொம்ப அழகு. கோவிலுக்குள்ள போனா மூன்று பேர் இருப்பா. அதாவது கர்ப்ப கிரகத்துல மூன்று பேர். சரி, ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோட இருக்காரா அப்படின்னு பார்த்தா இல்லையா. ஒரு பக்கம் பார்த்தா கருடன் இருக்கின்றார், மற்றொரு பக்கம் பார்த்தா பிரகலாத சுவாமி இருக்காராம். பிரகலாத சுவாமிக்கு என்ன அப்படின்னா, அகோபிலம் அப்படின்னு சொன்னாலே நரசிம்மரை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அகோபில நரசிம்மர்னு நவநரசிம்மரை பத்தி அவ்வளவு ஸ்லாகிச்சு சொல்றது உண்டு. நரசிம்மமூர்த்தி அப்படின்னு சொன்னாலே அவருடைய அந்த உக்ரம் அப்படின்னு சொல்வதுதான் நினைவுக்கு வருகின்றது. இப்ப பிரகலாதனுக்கு மனசுல ஒரு ஆசை ஏற்பட்டதான். உக்ரமா நரசிம்ம சுவாமியை நம்ம சேவிச்சிருக்கோம், ஆனா சாந்தமா குழந்தையா கிருஷ்ணனை சேவிக்கணும்னு ஒரு ஆசை வருதான். அப்ப அவர் இங்க வந்த பொழுது பிரகலாத சுவாமிக்கும் கிருஷ்ணன் சின்ன குழந்தையா அழகா அப்படி காட்சி கொடுக்கிறாராம். சௌலபியத்தோடு சாந்த ரூபனாக ஆமருவியப்பனாக கோசகனாக காட்சியை கொடுத்தார். சந்தோஷப்பட்ட பிரகலாதன் இங்கேயே இருந்துட்டு பெருமாளை இப்படியே சேவிச்சுட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறார். அப்போ இந்த இடத்துல பிரகலாதன் கூடவே இருந்துட்டு இருக்கார். சரி, கருட பகவானுக்கு இங்க என்ன விசேஷம் அப்படின்னா, இந்திரன் தன்னிடத்துல இருந்த ஒரு முடி, அதாவது கிரீட்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிரீட்டமானதையும் விமானமானதையும் கொடுத்து இதை தக்க இடத்துல கொண்டு போய் சேர்ப்பாயாகன்னு கருடனிடத்துல கொடுத்தாராம். அந்த முடியானதுதான் செல்லப்பிள்ளை என்று சொல்லக்கூடியவருக்கு கொண்டு போய் கொடுத்தாராம். அதனால தான் அந்த செல்லப்பிள்ளை வைரமுடி சேவைங்கிறது இன்னைக்கும் விசேஷமா நடந்துட்டு இருக்கு. வைரமுடி, வைனமுடி, ஏன்னா வைணத்தேயனான கருடன் கொண்டு வந்து கொடுத்த முடி அப்படிங்கிறதுனால, அவர் சமர்ப்பணம் பண்ணது அப்படிங்கிறதுனால வைணமுடி அப்படின்ட்டு தான் அதற்கு பெயர். நம்ம வைரமுடி சேவை அப்படின்னு ஆச்சரியமா இன்னைக்கும் அதை சேவிச்சுட்டு இருக்கோம். ரொம்ப அழகா இருக்கும் அது பார்க்கறதுக்கே. அது மாதிரி அந்த விமானத்தை எடுத்துட்டு வந்து கருடன் இந்த பெருமாளுக்கு சமர்ப்பணம் பண்ணினாராம். அதனால தான் இதற்கு கருட விமானம் அப்படிங்கிற திருநாமமும் இருக்கின்றது. அதே போல இதுவும் தர்ஷன புஷ்கரணி தான். பார்த்த மாத்திரமே நமக்கு மோட்சத்தை தரக்கூடிய புஷ்கரணியாக இருக்கு. காவிரி தீரம் அப்படின்னு சொல்றோம். அதே போல கும்பமுனி சாபம் குலைந்த ஊர்னு அந்த பாட்டுலையும் பார்த்தோம் இல்லையா. அகஸ்தியர் என்று சொல்லக்கூடியவர் கும்பமுனி. அகஸ்தியர் காவிரிக்கு சாபம் கொடுக்கிறாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பொன்னியாக இருந்தவளுக்கு சாபம் கொடுத்து அதன் பிறகு காக்கையாக வந்து விரித்து விட்டதுனால காவிரி அப்படின்னு சொல்றோம். பிள்ளையார் வந்து விரிச்சு விடுறார் அப்படின்னு சொல்றோம். அவள் தான் காவிரியாக வந்தாள் அப்படின்ட்டு அகஸ்திய மாமுனிவரோட சரித்திரத்துல நம்ம நிறைய பார்க்கிறோம். ஆனா கும்பமுனியான அகஸ்தியருக்கே சாபம் இருந்திருக்கு. அப்போ அந்த சாபம் விமோசனம் ஆறதுக்கு அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, இங்க இருக்கிற பெருமாளை வந்து பிரார்த்தனை பண்ணினாராம், தபஸ் பண்ணினாராம். இங்க இருக்கக்கூடிய பெருமாள் அவருடைய சாபத்தை நிவர்த்தி பண்ணினார் அப்படின்னு சரித்திரம் சொல்கின்றது. காவிரியினுடைய சாபத்தையும் இந்த பெருமாள் நிவர்த்தி பண்ணி விமோசனம் தரார். அதனால தான் இவ எல்லாருமே இந்த கோவில்ல இருப்பா. கிட்டத்தட்ட பதினோரு சன்னதிகள் உண்டு இந்த கோவில்ல, கம்ப நாட்டாழ்வார் உள்பட. அது மாதிரி உற்சவாதிகள் எல்லாம் அவ்வளவு அழகா இருக்கும். ஏன்னா அந்த பெருமாளே பார்க்கறதுக்கு அத்தனை அழகோ இல்லையோ. அப்படி இருக்கக்கூடிய பெருமாளுக்கு மாசம் அந்த வரக்கூடிய சில உற்சவங்கள்ல அவருடைய ஒரு அலங்காரமாகட்டும், எழுந்தருளி வரக்கூடியதாகட்டும் அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். அதே போல இங்க இருக்கக்கூடிய இந்த பெருமாள் இன்னும் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தா, திருமங்கை மன்னன் பாசுரம் பாடுகின்றார். ஒன்னுல்ல ரெண்டு இல்ல நாற்பத்தி அஞ்சு பாடல்கள் இந்த பெருமாளை பத்தி ரொம்ப சிலாகிச்சு பாடுகின்றார். திருமங்கை மன்னனுக்கு இங்க என்ன விசேஷமான ஒரு அனுபவம் அப்படின்னு பார்த்தா, இந்த கோவிலுக்கு வரார். வந்தா பெருமாள் பார்த்தா ஏதோ படுத்துட்டு இருந்தா யாரோ பெருசா படுத்துட்டு இருக்கார், இது ஒண்ணும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி திரும்பிட்டாராம். பாட வேண்டாம் அப்படின்னு சொல்லி திரும்பினாராம். சத்த தூரம் போறதுக்குள்ள முடியல, கை காலெல்லாம் அவருக்கு ஏதோ வெல வெலத்து போயிடுத்து, அந்த இடத்த தாண்ட விட மாட்டேங்கிறதான். என்னடா இது ஏதோ நம்மளை பிடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்கேன்னு திரும்பி பார்த்தா ஆச்சரியமான ஒரு சேவையை பெருமாள் தருகின்றாராம். திருமங்கையாரே, பாடாமல்லாம் போகப்படாது, பாடிட்டு போக வேண்டும் என்று சொல்ல அப்போதுதான் திருவுக்கும் திருவாகிய செல்வா என்று பாடுறார். திருன்னு சொன்னா அது மகாலட்சுமி, அவளுக்கும் திரு, அவளுக்கும் ஐஸ்வர்யமாக இருக்கக்கூடிய செல்வா அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாட்டை அழகா அப்படி பாட ஆரம்பிக்கிறாராம். நாற்பத்தி அஞ்சு பாசுரங்கள் இங்க இருக்கக்கூடிய பெருமாளை அவ்வளவு அழகா ஒவ்வொரு பாட்டிலையும் பாடுகின்றார். எல்லாவற்றிலும் இந்த பெருமானுடைய ஒரு பெருமை என்ன அப்படிங்கிறத நமக்கு சொல்லிக்கொண்டே வருகின்றார். அப்படி பார்க்கும் பொழுது தமிழ் இலக்கியங்கள்ல கூட தேரெழுந்தூர் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியை வகுக்கின்றது அப்படின்னு சொன்னா மிகையாகாது. சோழ அரசாட்சியில கரிகால சக்கரவர்த்தி ஒன், கரிகால சோழன்னு சொல்றோம் இல்லையா, அந்த கரிகால சோழன் ஒன் அவர் இதையே தலைநகரமாக வைத்திருந்தார் அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, நீடாமங்கலத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வெண்ணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரு, அந்த இடத்துல கரிகாலன் பதினோரு குறுநில மன்னரையும் சேர பாண்டியரையும் ஒருங்கே முறியடிக்க அந்த ஆரவாரமானதை கொண்டாடப்பட்ட செய்தி புறநானூற்றுல விளக்குகின்றன. அப்ப இரண்டாம் கரிகாலன் காலத்தே இத்தரத் நகர் உறையூருக்கு மாற்றப்பட்டது. இரண்டாம் கரிகாலன் வந்து இதை உறையூர் அப்படிங்கிறத தன்னுடைய தலைநகரமாக மாற்றினார். முதல் கரிகாலன் இதைத்தான் தன்னுடைய தலைநகரமாக வச்சுருந்தார் அப்படின்னு புறநானூறு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. அப்படி இந்த தேரெழுந்தூரை பற்றி திருமங்கை மன்னன் சொல்வதை நாம் மீண்டும் ஒரு தரம் நினைவுபடுத்திக்கலாம். அவர் சொல்லும் பொழுது, வெள்ளத்துள் ஓராலிலை மேல் மேவி அடியேன் மனம் புகுந்தென் உள்ளத்துள்ளும் கண்ணுள்ளும் நின்றார் நின்ற ஊர் போலும் புள்ளு பிள்ளைக்கு இறை தேடி போன காதல் பெடையோடும் அள்ளல் செருவில் கயல் நாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே அழுந்தூரே ஏ என்று இந்த தேரெழுந்தூர்ல இருக்கக்கூடிய பெருமாளை நாம் ஸ்மரித்து அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் நாளைய தினம் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.